தவக்காலம் நாள் இருபத்தி ஐந்து. இன்றைய சிந்தனை: இன்று புதிதாய் பிறந்தோம். யோவான் இயல் மூன்று இறைவார்த்தை மூன்று. இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்றார். அன்பிற்குரியவர்களே, என் உறவுகள் அத்தனை பேரையும் என்னால் அவர்கள் இருக்கும் நிலையிலேயே ஏற்றுக்கொள்ள முடிகிறது என்றால் நான் புதிதாய் பிறந்திருக்கிறேன். எனது சிந்தனையை செயலாக்கம் கொடுக்கிற பொழுது எனது வாழ்வில் முன்னேற்றம் வருகிறது என்றால் நான் புதிதாய் பிறந்திருக்கிறேன். பிறரை அவரது சூழ்நிலையில், அவரது இடத்தில், அவரது உணர்வில் என்னால் இருந்து பார்க்க முடிகிறது என்றால் நான் புதிதாய் பிறந்திருக்கிறேன். நன்றி.